அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். 2024ஆம் ஆண்டு இந்த guru peyarchi மே 1ஆம் தேதி இருக்குது. இது வந்து வாக்கியத்து பிரகாரமும் திருக்கணித பிரகாரமும் இந்த வாட்டி ஒரே நாளில் வரங்காட்டி எந்த விதமான குழப்பமும் நமக்கு இல்லை. ஆக இந்த guru peyarchi வந்து நமக்கு எப்படி இருக்குது, guru peyarchi எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு மாறுறார் அப்படின்னு பார்த்தா மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுறாருங்க. இந்த மேஷத்திலேருந்து ரிஷபராசிக்கு மாறக்கூடிய guru peyarchi ஆகப்பட்டவர் என்ன மாற்றம் கொடுப்பார்? மேஷத்திலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய guru peyarchi palangal, இந்த guru peyarchi பலன் குரு மாறினதை ஒட்டி எப்படி எப்படியெல்லாம் உங்கள் ராசிக்கு இருக்குங்கிறது இதோ நாம் பார்க்க போகிறோம்.
தனுசு.
தனுர் ராசி நேயர்களுக்கு தனுர் ராசிக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் அமையக்கூடிய ஒரு காலம். ஏன் அப்படின்னு சொன்னால் ஏழரை சனி போயிடுத்து அதுவே ஒரு பெரிய விஷயம். குரு பகவான் 6ஆம் இடத்துல வர்றார். 6 நல்லதா சார்? ஜென்மாதிபதி தனுசுக்கு அதிபதியும் 4ஆம் இடத்துக்கு உண்டான அதிபதி 4th பிளேஸுக்கு அதிபதி 6th போய் மறைஞ்சு விட்டார். மறைஞ்சாலும் செல்ஃப் சக்ஸஸ் உண்டு. ஜோதிடத்தை வந்து எப்படி பார்க்கணுன்ட்டு இருக்குது. அந்த ஜோதிடத்தில் இன்னும் நல்லதும் இருக்குது, எதிர்மறையான விஷயம் இருக்குது. எல்லாத்தையும் பார்த்து தெரிந்து நம்ம செயல்பட்டோம்னா மிகப்பெரிய பலன்கள் உண்டு. அப்படி இருக்கிறத இந்த 6ஆம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் உடல் ரீதியான உபாதைகள் அப்பப்போ வந்துன்னு இருக்கும். சில நேரம் இந்த ஜீரண பிரச்சனைகள் இருந்துன்னு இருக்கும். அதே சமயத்தில் சில காரியங்கள்லாம் பேசுவேல், ஜெயிப்பேல், முன்னாடி போவேல், வருவேல், எல்லா காரியங்களும் வெற்றி அளிக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டங்கள் உண்டு. தாயாருக்கு நன்மை புரியும். அதுமாதிரி தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய சில வில்லங்க பிரச்சனைகள்லாம் போய் தீர்த்து அதில் வழக்காடி அந்த காரியத்தை ஜெயிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் சில விரயங்கள் கூட பின்னாட்களில் லாபமாக மாறுறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பிறருக்காக கையெழுத்து போடும்போது ரொம்ப கவனம் என்பது தேவை. குடும்ப விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்கள் தரும். பண விவகாரங்களில் நல்ல மாற்றங்கள் தரக்கூடியதாக இருக்கும். புது தொழில் ஒன்று கற்றுக்கொள்கிறது, புது தொழில் ஒன்று எடுத்து செயல்படுத்துறது, இது போன்ற நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும். நகை ஆபரணங்கள்லாம் வாங்குறதுக்குண்டான யோகங்கள் உண்டு. ஜெம்ஸ்டோன்ஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஒரு கடை வச்சுட்டு இருக்கிற நிறுவனம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அடுத்த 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 நிலைகள் வரும். செல்ஃபோன் சம்மந்தமான பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம், லாஜிஸ்டிக் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம், சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் லேப்டாப் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபர்னிச்சர் ஷோரூம் எடுத்து பண்ணிட்டு இருக்கவங்க, டிவி ஷோரூம் எடுத்து பண்ணி ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாம் எடுத்து நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் உண்டு. சிறு குறு தொழில் பண்ணிட்டு இருக்கோம், சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டுருக்கிறோம், குணச்சித்திர நடிகராக இருந்துட்டுருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி ஸ்டென்ட் மாஸ்டராக இருந்திருக்கோம், பிளேபேக் சிங்கராக இருந்துட்டுருக்கோம், சங்கீதம் பாட்டு சொல்லி கொடுத்துருக்கோம், ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம், ஸ்கூல் காலேஜ் வச்சுட்டு இருக்கோம், டாக்டராக இருந்துருக்கோம், சர்ஜனாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நம்ம என்னதான் முயற்சி பண்ணால் ப்ரூஃப் பண்ண முடியலையே சார், ரொம்ப ஃபெடப்பாக இருக்குது, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் ஆனாலும் எனக்கு ஒரு பலன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்பட்டவாளுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கூடி வரும். இடமாற்றம் மன மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும், நேரத்துக்கு எந்திரிக்கணும், நேரத்துக்கு எக்ஸசைஸ் பண்ணணும், நேரத்துக்கு யோகா பண்ணணும். இந்த விஷயத்தை தனுசு ராசி அன்பர்கள் கடைபிடிக்கணும். மற்றவா வந்தால் எப்படி இருக்கேன், நன்னா இருக்கலா, சௌக்கியமாக இருக்கலா, நம்ம சௌக்கியமாக இருக்கணும் இல்லையா? அதனால் இந்த அத்தனை விஷயத்தையும் கடைபிடிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கழுத்து சம்பந்தமாக, தலை சம்பந்தமான உபாதை இருந்துட்டு இருக்கவா சட்டுன்னு போய் பார்த்துக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இரண்டாம் இடத்துல குரு பார்வை இருக்குது. அதனால் ஏதேனும் சொத்து விற்று, இடம் விற்று அது பணமாக மாறுறதுக்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளை, சின்ன சின்ன விஷயங்களை பெருசாக அதை பேசி பெருசாக எடுக்கப்பட வேண்டாம். அது யதார்த்தமாக விட்டுடுறது நல்ல பலன்கள் இருக்கும். கண்ணுக்கு முன்னாடி எதிரி யாருன்னு தெரியும், கண்ணுக்கு முன்னாடி மறைமுக எதிரி யார், யார் நேர்முக எதிரி, யார் நல்லவா, யார் கெட்டவா, எல்லாத்தையும் சுற்றிலையும் பார்த்துட்டு இருப்பேன். இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுடைய கேமை நம்ம கரெக்டாக நடத்தணும்ல அப்படின்னு சொல்லி செயல்படக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக உண்டாகி கொடுக்குது. விரயம், அதாவது இந்த விரயத்தில் சில விஷயங்கள் இருக்கும். சில நேரம் பார்த்துட்டோம்னா நம்ம வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போமா, கொஞ்சம் தூங்குவோமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் தோணிகிட்டே இருக்கும். ரொம்ப ரெஸ்ட் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், தப்பு கிடையாது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வேலை செய்யலாம். ரெஸ்ட்டே வேலையாக எடுத்துகிட்டு இருக்கக்கூடாது, அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பழகிடும் அதுக்கப்புறம். அதனால் பழகிடுத்து அப்படின்னு சொன்னால் அது நம்மளை விட்டு போகும். அதனால் பார்த்து நிதானமாக செயல்பட்டால் நிச்சயம் நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக. சில பெரியவர்கள் சில அறிவுரைகள் கொடுப்பா. எனக்கு அட்வைஸ், எனக்கா, எனக்கு எதுக்கு அட்வைஸ் அப்படின்னு கேட்கவே கூடாது. அவள் சொன்ன ஐடியா கூட இருக்கலாம். அதனால் அவள் எடுத்து சொல்கிறத அழகாக நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய முயற்சிகள்லாம் மிகப்பெரிய பலன்களை தரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். ஒரு 40% விரயங்கள் இருந்தாலும் 60% உங்களுக்கு சக்ஸஸாக கூடி வரக்கூடிய வாய்ப்புகள். நிறைய முயற்சிகள் எடுத்தவாளுக்கு மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடிய காலமாக இந்த காலங்கள் உண்டு. சகோதர சகோதரிகள் மூலமாக ஏதோ ஒரு ஹெல்ப் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். தொழில் ரீதியான வருமானங்கள்லாம் கூடி வரும். தடுமாற்றம் தரவாளுக்கு தடுமாற்றத்துலேருந்து ஒரு பெரிய ரெக்டிஃபிகேஷன் உண்டு. நான் வேலை போகலாமா, தொழில் பண்ணலாமா, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு யோசிக்கிறதை எல்லாத்தையும் கண்டு உங்களுக்கு என்ன தோன்றதோ அதை செயல்படுத்துவீர்கள். ஆக தனுசு ராசி அன்பர்கள் வேலையில் முன்னேற்றமாக, தொழில் முன்னேற்றமா அப்படின்னு பார்த்து எடுத்து செயல்படும் போது உங்களுக்கு சக்ஸஸ் கூடி வரக்கூடிய காலமாக இந்த காலங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய தெய்வீக வழிபாடு, குரு வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, திருச்செந்தூர் வழிபாடு, வெற்றி வழிபாடு.